கிளைமேட் வேறு சேஞ்ச் ஆகிட்டே இருக்குதுங்க. அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் ஆயிடுது, சளி பிடிச்சிருது அப்படின்னு சொல்லிட்டு ரசம் வைக்கலான்னு வச்சேங்க. போய் சோறு எடுத்துகிட்டு வரக்குள்ளார அதுக்குள்ளார வட்டலில் ரெண்டு கரண்டி ரசத்தை ஊற்றி குடிச்சாச்சுங்க. அப்படி என்னதான் ரசம் வச்சுன்னு கேட்குறீங்களா? கொள்ளு ரசம் தானுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. நல்லெண்ணெய் இருக்குதுல்லங்க, அதில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் சீரகம், மிளகு இதெல்லாமே போட்டுட்டுங்க. ஒரு கட்டை பூண்டு, ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு துண்டு சுக்கு போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும் இதோட மணம் வந்து. காரத்துக்கு வந்து ஒரு ரெண்டு வரமிளகா போட்டுக்கலாங்க. அப்புறம் வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொள்ளு எடுத்து நல்லா புடச்சிட்டு கல்லெல்லாம் இருக்குதான்னு புடச்சிட்டு போடணும். ஏன்னா ஒரு சில கொள்ளில் வந்துட்டு கல் இருக்குங்க, அப்புறம் நறுக்கு நறுக்குன்னு இருக்குது. நல்லா கொள்ளையும் போட்டுட்டு ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் உருவி போட்டுட்டு நல்லா வறுத்தெடுத்து அரைச்சோம்னா சூப்பராக இருக்குங்க. நல்லா வறுத்துட்டு அப்புறம் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஆற வச்சு அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைக்கணுங்க, கொஞ்சம் கூட கொரகொரப்பாக இருக்கக்கூடாது, ரச ருசி வராது. அப்புறமா அரைச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்துட்டு இதைய நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு மூணு சின்ன வெங்காயத்தை நல்லா தூளாக கட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை உருவி போட்டுட்டு நல்லா வணக்கி விட்ருங்க. சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லா ருசியாக இருக்கும். எண்ணெயிலேயே வந்துட்டு மஞ்சத்தூளுமே பெருங்காயத்தூளும் போட்டுக்குங்க. தனியாக போட்டிங்கன்னா அது ஒரு வாசம் அடிக்கி. எண்ணெயில் போட்டுட்டா நல்லா அது வறுத்து விட்டுட்டோம்னா நல்லா இருக்குது. அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதியும் வந்துட்டு அது கூட போட்டுட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு அளவு தண்ணி ஊற்றிடலாம். ரசம் வந்து நல்லா தண்ணியாட்டு இருக்கணுங்க, அப்போ தான் வந்துட்டு நல்லா இருக்குது குடிக்கிறதுக்குமே. ஒரு கொட்டை புளி, அதாவது ஒரு துளி புளி எடுத்து கரைச்சி வச்சுட்டு அதையும் ஊற்றிட்டு நல்லா தண்ணியாட்டு கலக்கி வச்சுருவோணும் ரசத்தை. கொஞ்சம் கூட கொல கொழப்பே இருக்கக்கூடாதுங்க. தண்ணியாட்டு இருந்தால் தான் குடிக்கிறதுக்கும் நல்லா இருக்குது, ருசியும் சூப்பராக இருக்குது. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உப்பை போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுறலாம். கலக்கி விட்டுட்டு ரசம் கொதி வரக்குள்ளார ஒரு கிளாஸ் அரிசி களைஞ்சி வச்சுட்டா குக்கரில் அது பாட்டுக்கு விசில் வந்துடும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்பளம் பொரிக்கிறதுக்கு அப்பளத்தோடு இந்த கொள்ளு ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. இப்போ நொரக்கட்டி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணி ஒரு குண்டால் எடுத்து ஊற்றிடலாம். சாப்பாடு நல்லா விசில் வந்து நல்லா சுட சுட இருந்து ரசத்தையும் ஊற்றி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குது. வந்த சளியெல்லாம் எங்கே ஓடுதுன்னே தெரியாதுங்க, காணாமல் போயிடும். இதேமாதிரி நீங்களும் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. பாய்.